Welcome to our channel. மரம் சொல்லும் கவிதை. தாய் என்னை தத்தளிக்க விட்டுவிட்டாள். தாய் என்னை தத்தளிக்க விட்டுவிட்டாள். ஓங்கி உயர்ந்த மரங்களில் ஒன்று பூவும் காயுமாய் காய்த்து நின்றது. அதில் ஒரு பழத்தை தேடித் தின்றதொரு காகம். ஓங்கி உயர்ந்த மரங்களில் ஒன்று பூவும் காயுமாய் காய்த்து நின்றது. அதில் ஒரு பழத்தை தேடித் தின்றதொரு காகம். பசியாறிய காகம் இடம்பெயர்ந்து சாலையோர குளத்தில் நீர் அருந்திவிட்டு சாலைக்கும் குளக்கரைக்கும் இடையில் எச்சமிட்டுச் சென்றது. பசியாறிய காகம் இடம்பெயர்ந்து சாலையோர குளத்தில் நீர் அருந்திவிட்டு சாலைக்கும் குட குளக்கரைக்கும் இடையில் எச்சமிட்டுச் சென்றது. காகம் விட்டு சென்ற எச்ச விதையில் முளைத்து உயிர் தப்பி வளர்ந்து நின்றேன் நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு ஒய்யாரமாய் கிளைகளுடன். காகம் விட்டு சென்ற எச்ச விதையில் முளைத்து உயிர் தப்பி வளர்ந்து நின்றேன் நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு ஒய்யாரமாய் கிளைகளுடன். பல பறவைகளின் பசிக்கு உணவளித்தேன். பல பறவைகளின் பசிக்கு உணவளித்தேன். காகம் என் மீது கூட்டினை கட்டி முட்டையிட்டுச் சென்றன. காகம் என் மீது கூட்டினை கட்டி முட்டையிட்டுச் சென்றன. இரை தேடிச் சென்ற காகம் திரும்பி வரும் காலம் வரை காவலாய் இருந்தேன் குஞ்சுகளுக்கு. இரை தேடிச் சென்ற காகம் திரும்பி வரும் காலம் வரை காவலாயிருந்தேன் குஞ்சுகளுக்கு. குரங்குகளும் நான் அளித்த பழங்களை தின்று ஆனந்தமாய் தாவி விளையாடின. குரங்குகளும் நான் அளித்த பழங்களை தின்று ஆனந்தமாய் தாவி விளையாடின. சாலையோரம் வெயிலில் நடந்து சென்ற மனிதர்களுக்கு நிழலாய் நின்றிருந்தேன். சாலையோரம் வெயிலில் நடந்து சென்ற மனிதர்களுக்கு நிழலாய் நின்றிருந்தேன். வயலில் வேலை செய்து களைப்புற்று என் மடி மீது வந்து அமர்ந்தவர்களுக்கு தலையணையாய் மாறி தாலாட்டி துயிலுறங்கச் செய்தேன். வயலில் வேலை செய்து களைப்புற்று என் மடி மீது வந்து அமர்ந்தவர்களுக்கு தலையணையாய் மாறி தாலாட்டி துயிலுறங்கச் செய்தேன். இன்று சாலை விரிவாக்கத்திற்கு என்னை அழிக்க திட்டமிட்டு அடியோடு சாய்த்து விட்டார்கள் இரக்கமற்ற அதிகாரிகள். இன்று சாலை விரிவாக்கத்திற்கு என்னை அழிக்க திட்டமிட்டு அடியோடு சாய்த்து விட்டார்கள் இரக்கமற்ற அதிகாரிகள்.
தாயாகிய நான் தத்தளிக்க விட்டுவிட்டேன். தாயாகிய நான் தத்தளிக்க விட்டுவிட்டேன். பறவைகளையும் குரங்குகளையும் பிஞ்சு குஞ்சுகளையும் இளைப்பாறிய மனிதர்களையும் நான் தத்தளிக்க விட்டுவிட்டேன். தாயாகிய நான் தத்தளிக்க விட்டுவிட்டேன். பறவைகளையும் குரங்குகளையும் பிஞ்சு குஞ்சுகளையும் இளைப்பாறிய மனிதர்களையும் நான் தத்தளிக்க விட்டுவிட்டேன். என்னை நம்பிய என் குழந்தைகளாகிய இவர்கள் அனைவரும் வருந்துகின்றனர், என் தாய் என்னை தத்தளிக்க விட்டாள் என்று. என்னை நம்பிய என் குழந்தைகளாகிய இவர்கள் அனைவரும் வருந்துகின்றனர், என் தாய் என்னை தத்தளிக்க விட்டாள் என்று. நான் இவர்களுக்கு நன்மைதானே செய்தேன், என் தவறு செய்தேன் என்று கூறியது கண்ணீர் மல்க மரம். நான் இவர்களுக்கு நன்மைதானே செய்தேன், என் தவறு செய்தேன் என்று கூறியது கண்ணீர் மல்க மரம். மரங்களை நடுவோம், காடுகளை பேணுவோம், வரும் தலைமுறைக்கு ஆரோக்கிய வாழ்வளிப்போம். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.